அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு தை கிருத்திகை. இன்று இரவுக்குள் உப்பு ஜாடிக்குள் ஒரு ரூபாயை வைத்து விடுங்கள். அது மட்டும் இல்லாமல் வசம்பை மறைத்து வையுங்கள். இன்று இரவுக்குள் உங்கள் அரிசி பானையில் வசம்பு, ஒரு ரூபாய், மஞ்சள் எல்லாத்தையும் வைத்து விடுங்கள். இரவுக்குள் பத்து கோடி ரூபாய் உங்கள் கைக்கு வந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் இன்று இரவுக்குள் எட்டு லட்சம் ரூபாய் கடன் அடைந்துவிடும். இந்த ஒரே ஒரு சிட்டிகை மட்டுமே கடுகை எடுத்து இந்த நெருப்புக்குள் போட்டு விடுங்கள். நாளைய இரவுக்குள் நீங்கள் பல கோடிக்கு அதிபதியாகலாம். இப்படியெல்லாம் நிறைய யூடியூபர்ஸ் போட்டுட்ருக்குறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சீங்களா? உங்களுக்கு அந்த மாதிரி பத்து கோடி ரூபாய் இரவுக்குள் வந்ததா அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மக்களை ஏமாத்துகின்ற வேலை. அவங்க ஏன் யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க? இரவுக்குள்ளே ஒரு கோடி ரூபாய் வரும்போது அவர்களே வைத்துட்டு அந்த ஒரு ரூ ஒரு கோடி ரூபாய் அவர்களே வந்து வர வச்சுக்கலாமே. அவங்க ஏன் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க? வீடியோ போட்டு அதன் மூலமாக வருகின்ற சம்பளம் அதைத்தான் அவங்க வந்து பெருசாக நினைக்கிறாங்களே தவிர, மக்கள் இதை செய்யும்போது அவர்களுக்கு அது நடக்காத போது, யாருக்குமே நடக்காத போது பாவம்தான் வந்து சேரும் அப்படின்றத அவங்க ஏன் யோசிக்கிறது கிடையாது. நான் ஏன் மற்றவங்களை பற்றி குறை சொல்கிறேன் அப்படின்னு பார்ப்பவர்கள் நினைக்க வேண்டாம். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படியெல்லாம் இவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பார்க்கின்றவர்கள் கவனமாக இருங்க. ஒரு உப்புக்குள்ளே இத்தனை பொருட்களை அஞ்சு ரூபா, ஒரு ரூபா, அதுக்கு பிறகு வந்து மஞ்சள், இன்னும் என்னென்னவோ சொல்கிறாங்க. இதெல்லாம் வைக்கும்போது அந்த உப்பு நல்லா இருக்குமா? அதை நாம் சமையலுக்கு பயன்படுத்த முடியுமா? இருக்கின்ற குப்பைகள் எல்லாத்தையும் ஜாடிக்குள்ளேயும் அரிசி பானைக்குள்ளேயும் அடுத்து வந்து இந்த துவரம்பருப்புக்குள்ளேயும் நாம் போட்டுட்டோம் அப்படின்னா சமையல் செய்ய முடியுமா? அதனால் வந்து எதை நம்பணும் எதை நம்பக்கூடாது அப்படின்றத நீங்கள் தான் யோசிக்கணும். நீங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கிறீங்களா? உங்களுக்கு அந்த மாதிரி பல கோடி ரூபாய் இரவுக்குள் இரவு பன்னிரெண்டு மணிக்குள் உங்கள் வீட்டுக்குள்ளே கூரையை பிச்சு கொட்டிச்சா அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா தவறு நடக்குது அப்படின்னா அந்த தவறை கண்டும் காணாமல் இருப்பது கூட குற்றம்தான். கர்ண பகவானுக்கு இறுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டம் ஏற்பட்டது. அப்போது அதற்கு காரணம் என்ன? ஏன்னா கர்ணர் அப்படின்னா அவருடைய கவச குண்டலத்தையும் அவர் வந்து தன்னுடைய இறுதி காலத்தில் கேட்ட உடனே தானம் பண்ணிட்டார். அந்த அளவுக்கு இருக்கும்போது அவருக்கு ஏன் அவ்வளவு துன்பம் வந்தது அப்படின்னா, திரௌபதிக்கு அந்த ஆடை அந்த இது வந்தது இல்லையா, உங்களுக்கு தெரியும். திரௌபதி அந்த இது நடக்கும்போது துயில் உரிக்கின்ற சமயத்தில் அந்த பிரச்சனை நடக்கும்போது அவர் வந்து அங்கிருந்திருக்கிறார். ஏன் கேட்கல? கேட்காத, அதாவது அங்கே துன்பம் நடந்து கொண்டிருக்கிறது, அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், தவறான செயல் நடந்து கொண்டிருக்கிறது, அதை பார்த்து கொண்டு இருப்பதும் நாம் கேட்காமல் இருப்பது கூட அது தவறுதான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எனக்கு என்னவோ மனசில் ஆதங்கம், இதெல்லாம் வந்து தவறான செயல்கள் நடக்கும்போது நம்மால் இயன்றவரை அதை சொல்லுவோம் அப்படின்றது தான். அதற்காகத்தான் இப்போ நாம் தை கிருத்திகை பதிவை வந்து பார்க்கலாம். தை கிருத்திகை என்று எப்படி ஒரு பொழுது இருக்கணும் அப்படின்றத நம்முடைய Advaita seven eight six சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதை பாருங்கள். ப்ராப்பராக எப்படி பூஜை செய்யணும், எப்படி மலை மாதிரி தீபம் ஏற்றணும், எப்படி ஒரு பொழுது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைய தினம் தை கிருத்திகை. நிறைய பேருக்கு மாவிளக்கு போடுகின்ற வழக்கம் அப்படின்றது வந்து இருக்கும். இன்றைய தினம் முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்கின்ற ஒரு அற்புதமான நாள். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா முடிந்தவரை கந்த சஷ்டி கவச்சத்தை வந்து பாராயணம் செய்யுங்க. கந்த சஷ்டி கவச்சம், கந்த குரு கவச்சத்தை பாராயணம் செய்யுங்க. குழந்தை பேறு இல்லாதவர்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்து வரும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை பேறு என்பது கிடைக்கும். முருகருடைய ஜனன கதையை கேட்டாலே குழந்தை பேறு கிடைக்கும். நம்முடைய சேனல்லையே அதை நான் பதிவேற்றம் செய்திருக்கிறேன், அதை கேளுங்க. முருகருடைய ஜனனம் அப்படின்றது அவ்வளவு சிறப்பு மிக்கது. அந்த படலத்தை கேட்டாலே குழந்தை பேறு உண்டாகும். குழந்தை பேறு மட்டுமா அப்படின்னு கேட்டால் திருமணம் ஆகணும் அப்படின்னாலும் முருகப்பெருமானை வந்து நாம் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக திருமணம் அப்படின்றது நிச்சயமாகும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், நாக தேவதை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதெல்லாம் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நாகம் சம்பந்தப்பட்டது தான். இது எல்லாத்திற்கும் தீர்வு அப்படின்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது நமக்கு ஏற்படும். இன்றைய தினம் தை கிருத்திகையாக இருப்பதினால உங்கள் வீட்டில் வேல் இருந்தாலோ முருகப்பெருமான் இருந்தாலோ பாலபிஷேகம் செய்யுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான பூஜையை இந்த ஒரு தை கிருத்திகை என்று உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்து வருவது சிறப்பானது. பதினாறு செவ்வாய்க்கிழமைகள் ரொம்ப எளிமையானது தான். முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்யணும். இப்படி நான் சொல்லும்போது நிறைய பேர் கேட்பது என்ன அப்படின்னா, வீட்டில் செய்யலாமா அப்படின்றாங்க. வீட்லையும் செய்யலாம். ஆனால் கோவிலில் செய்யும்போது அதனுடைய பிரபாவம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். கோவிலில் பார்த்திங்கன்னா முருகர் சிலை அப்படின்னு வச்சு ஒரு சன்னிதானம் இருக்கும். அங்கே இல்லாமல் தனியாக முருகருடைய சிலை எந்த கோவிலிலாவது இருந்தால் அங்கு பதினாறு செவ்வாய்க்கிழமைகள் பால் அபிஷேகம் அந்த முருகப்பெருமானுக்கு செய்யுங்கள். ஒருவேளை அதாவது முருகப்பெருமான் கோவில்லையோ அல்லது சிவன் கோவில்லையோ தனியாக முருகருடைய விக்கிரகம் வந்து அபிஷேகம் எல்லாரும் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு வெளியில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் செய்யுங்க. ஒருவேளை அந்த மாதிரி இல்லை அப்படின்னா பதினாறு வாரங்கள் பதினாறு செவ்வாய்க்கிழமைகள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு காசு கட்டி செய்து செய்துக்கோங்க. என்னங்க எங்களால் பதினாறு வாரம் அந்த மாதிரி செய்ய முடியாதுங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பால் வாங்கி கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஐயர்கிட்ட இந்த பாலை வச்சு அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள். பதினைந்து வாரம் அவர் செய்யட்டும். பதினாறாவது வாரம் மட்டுமாவது காசு கட்டி முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கொள்ளுங்க. இதன் மூலமாக உங்களுடைய சகல பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கும். அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இல்லை உங்களுக்கு ரொம்ப கர்மா பலமாக இருக்குது, உங்களுடைய ஜாதகத்தில் கிரகநிலைகள் தாறுமாறாக இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு வழியாவது கிடைக்கும். இருட்டாக இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சா எப்படி அதனுடைய அந்த வெளிச்சமாகப்பட்டது அந்த இருட்டையெல்லாம் விழுங்கி வெளிச்சத்தை கொடுக்குமோ அது மாதிரி உங்களுக்கு அந்த கஷ்டத்தை எல்லாம் போக்குகின்ற அளவுக்கு இருக்கும். அதனால் இதை வந்து செய்யுங்க. தை கிருத்திகையான இன்றைய தினம் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு அற்புதமான நாள். இன்றைய தினத்திற்கு உண்டான பூஜைகள் நம்மளுடைய Advaita seven eight சிக்ஸில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இன்றைய தினம் மாலை நேரத்தில் வீட்டில் நிறைய பேர் வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பீங்க. மாலை நேரத்தில் கோவிலுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னாக்கா மாலை நேரத்தில் மாவிளக்குகளை மாவை வந்து நல்லா தண்ணி போட்டு கலந்து எடுத்துகிட்டு போங்க. அங்கே வந்து ஆறு மாவிளக்கு தீபங்களை ஏற்றி முருகப்பெருமானுக்கு ஆறு முறை பிரதட்சணம் செய்து சிகப்பு மலர்கள் வந்து முருகப்பெருமானுக்கு கொடுத்து அர்ச்சனை செய்துக்கோங்க. இதன் மூலமாக முருகப்பெருமானினுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் அப்படின்றது வந்து ஏற்படும். மற்றும் முருகப்பெருமானை பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் வந்து நாம் தைப்பூசம் அன்று வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.